அனைவருக்கும் வணக்கம். அம்மன் கோயில்களில் சூலத்தில் எலுமிச்சை சொருவதற்கான சூட்சும ரகசியம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அம்மன் கோயில்ல இருக்கிற சூலத்துல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எலுமிச்சை பழத்தை சொருகி வச்சிருப்பாங்க. அது ரத்த பலிக்கு பதிலாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆன்மீக பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் எலுமிச்சை பழத்தை நம்ம சொருகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை அப்படின்றது தேவகனி, அதோட தோல் தோஷத்தை நீக்குவதாகவும் சாறு ரத்தத்திற்கு இணையாகவும் உள்ள இருக்கிற பகுதி மாமிசத்திற்கு இணையாகவும் கருதப்படுது. அதனாலதான் எலுமிச்சையை சொருகும் பொழுது அது புனித பலியா கருதப்படுது. இந்த மாதிரி அம்மனுடைய சூலத்துல எலுமிச்சை பழம் சொருகும் பொழுது அம்மனுடைய கோபம் தணிந்து சாந்தம் பெருகும், ராகுதோஷம் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை டே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம சூலத்துல எலுமிச்சை பழத்தை சொருகும் பொழுது சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி இந்த மூன்று தெய்வங்களுடைய அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். இது எளிய எலுமிச்சை பலியாகவும் மிகுந்த அருளை பெறுவதற்கும் நமக்கு வழிவகுக்கும். நன்றி.